ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட my TVK app launch function பார்த்தீங்கன்னா பனையூரில் மிகச்சிறப்பாக போயிட்டுருக்கு. அந்த ஆப்பும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ளே ஸ்டோரில் வந்துடுச்சு. பட் இப்போதைக்கு பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மட்டும்தான் அந்த ஆப்பை அக்சஸ் பண்ண முடியும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 65,000 பிஎல்ஏ மெம்பர்ஸ் இணைஞ்சிட்டாங்களாம். அண்ட் வீடு வீடாக போயிட்டு இந்த ஆப் யூஸ் பண்ணி எப்படி உறுப்பினர் சேர்க்கை பண்ணணும் அப்படின்றதுக்கான ட்ரைனிங்கும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னையிலிருந்தே அவங்க அந்த பணிகளை தொடங்க போகிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் tvk மாவட்ட செயலாளர்களுமே இந்த ஆப் மூலமாக இணைஞ்சிட்டாங்களாம். அண்ட் ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் இந்த ஆப்ல குடும்பம் குடும்பமாக எல்லாருமே இணையலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு ஃபேமிலியில் ஒரு ஃபோன் நம்பர் இருந்தாலே போதுமா, 4 பேர் 5 பேர் இணைஞ்சிக்கலாமா. ஸோ ஒவ்வொரு மெம்பருக்கும் ஒரு ஃபோன் நம்பர் இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அண்டு தமிழக வெற்றி கழகம் முதன்முறையாக உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கினப்போ அந்த வெப்சைட்டு கிராஷ் ஆச்சு. ஸோ அதெல்லாம் மனசில் கொண்டு ஒரு நொடிக்கு 18,000 பேர் சேர்ற அளவுக்கு தான் இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி thalapathy இந்த ஆப் அவரோட மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிட்டாராம். தளபதியோட மொபைலில் இருக்கிற அந்த ஒரு ஆப் மூலமாக ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு தொகுதிகள்லையும் எவ்வளோ மெம்பர்ஸ் இணைஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுமா. அண்ட் உறுப்பினர் சேர்க்கையை சிறப்பாக செய்கிற பிஎல்ஏ மெம்பர்ஸ் கிட்ட தளபதியை நேரடியாக ஃபோன் அடித்து பேச முடியுமா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சிறப்பான அம்சங்களோட இந்த ஒரு ஆப்பை ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆகஸ்ட் 15லிருந்து ஒவ்வொரு மாவட்டங்கள்லையுமே இதுக்கான ஒரு வார் ரூம் மாதிரி செயல்பட ஆரம்பிக்குமா. அதாவது ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இந்த பணிகள் எப்படி நடக்குது அப்படின்றத கண்காணிக்க. அண்ட் இனிஷியலாக உறுப்பினர் சேர்க்கைக்கான டார்கெட்டு 2 கோடியாக இருந்தாலும் இந்த ஆப்போட மெயின் கோல் பார்த்தீங்கன்னா 5 கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படின்றதானா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2 கோடி உறுப்பினர்கள் எவ்வளோ சீக்கிரமாக அச்சீவ் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸுக்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.